Hello Friends, Assalamualaikum, Welcome back to the தஸ்வினாஸ் Kitchen இந்து நான் சிறிய ஒரு வ்ளாக்ட்டு சுமர் நாலி நாலு பிற நான் வ்ளாகே இட்டுன்ட்டுள்ள ரெசிபீஸ் எந்த அப்லோட் ஆக்கிடல இன்ஷால்லாம் இது லாஸ்ட் வ்ளாகை திக்கிற நான் ஆக்கியதில் வீடியோ நெக்ஸ்ட் இன்னும் ரெசிபீஸ் எல்லாம் நான் அப்லோடாக்குறேன் நெக்ஸ்ட் ஏதா നല്ല ഈ വീഡിയോ ആരെങ്കിലും ഫസ്റ്റ് ടൈം നോക്കാങ്കിൽ പ്ലീസ് സബ്സ്ക്രൈബ് ആക്കോർ അങ്ങനെയും മുട്ടത്തിൽ ബെൽബട്ടനൊന്ന് പ്രെസ് ആക്കോരു അത് ചെന്നെങ്കിൽ നാനിട്ട് വീഡിയോസ് എല്ലാം നിനക്ക് നോട്ടിഫിക്കേഷൻ വന്നോട്ടിക്കു ഉടനീക്ക നോക്കി തിക്വർ മലപ്പു ബന്തൽ ഫുൾ എട്ടി ബന്റ് എട്ടി അതു ചെല്ലണ്ട നന്നക്കൊന്നിന്തു കാട്ടെ നാക്ക് അത് വീഡിയോസ് എല്ലാം എണ്ട് തോല നോക്കോരു സ്കിപ്പാക്കാമെന്ന് നോക്കോ ഇതുവന്ന നാനിട്ട് വീഡിയോസ് എല്ലാം നോക്കോരു ആയിത്ത ഫാമിലി ഫ്രണ്ട്സുകൾക്ക് ഷേർ ആക്കോരു ഇങ്ങനെ മേക്ക് സപ്പോോർട്ട് ആക്കി തിക്കോരു ಇಟ್ಟಿ ನಂಗು ತಿನ್ನ ನಂಕುಮ್ ಇಟ್ಟಿ ಬಂದ್ರೆ ಅದನ್ನು ಸುಮಾರು ಇಟ್ಟಿ ಬಂದು ತಿಂತ ಅದ್ರ ನಂಗೆ ಜನ್ ಜನ ಕಿಲೋರಪ್ಪ ಎಲ್ಲರಿಗೂ ಫ್ಯಾಮಿಲಿ ರಂಗೆಲ್ಲ ಓದಿ ಹಾಕಿ ತಿಂತರು ಈ ಎಟ್ಟಿಲು ಖಾಲಿ ಎಟ್ಟಿ ಮಾತ್ರ ಅಲ್ಲ ಅದ್ರೊಟ್ಟಿಗೆ ಮಿಕ್ಸ್ ಐತೆ ಈ ಮುನೂರ ಮೀನು ಬಂಡಲಿ ಬುಡೀನ್ ಎಲ್ಲ ಅದನ್ನ ಈ ಬೆಂಟು ಮೀನಾ ಅದ್ರೊಟ್ಟಿಗೆ எல்லாம் நமக்கு மிக மீனும் இன்ட்டு குடிச்சி பின் முல்லுர மீன் எல்லாம் இன்ட்டு அங்கே நகல கெட்ட சரதி வரும்போது நான் எந்திராக்கு எங்கே மிக்ஸ் மீன் உண்டலை அது மீன் பேர எட்டி பேராகி பிச்சேன் சரிங்க ஐஸில் பேக்கிற முன்னலே நாங்கள் பேரே பேராகி பிச்ச ரகலில் சந்த்து சரி நான் மீன்கெ எங்கன்னா மொளவு அரக்குறிச்சு சந்த்து காட்டுறேன் நான் நண்டு தரிக்கத்தில் எங்கேனா அரக்குறிச்சு அதில் பின்னே மொளவு அரைச்சிங்க உண்டலே நாங்கள் நாலஞ்சு நாள் நாங்கள் பிச்சிங்கும் ஈ மொளவு உண்டலே பூங்கே பண்டில் நல்லா ஃப்ரெஷ்ஷை தேய்க்கு அப்போ இங்கே மொளவு நாங்கள் எங்கன்னா அரை குறிச்சு அந்த நோக்காம் பெரிய சோப்பு மொளவு எடுத்துகிறேன் அதில் பின்ன போனிட்டு எசல் உண்டல் எசல் வெல்லுள்ளி அதில் தோல் எல்லாம் எடுத்துகிறேன் அதில் பின்ன ஒரு சிறிய கண்டை இஞ்சி பின்ன ஒரு தெல் புளி இப்போ நான் முல்லவு வெல்லுள்ளி இஞ்சி புளி பின்ன உப்பிட்டுத்து தண்ணி பீற்றிட்டு தெல்லு தண்ணி பீத்தணும் தண்ணி வீற்றிட்டு அடிச்சோன்ட்டுல ஃபஸ்ட்டு தெல் தண்ணி பீற்றி தரக்கூடோம் பின்ன கா சமச்சர மஞள் இட்டுல அதில் பின் நல்லா சண்ணாக்கி தரத்து நோக்கிற இது ஒரு புளி பின்ன உப்பு நல்லா கரெக்ட் அதாய்க்கணும் அது இங்கே நெச்சி தரணும் சன்னா நானோடய ஒரு பவுல்கிட்டுள்ள நோக்கிறோம் ஈ மொளவுறோன்னாங்க படுத்து வச்சிங்கும் எந்த விடக்காக வேறு எந்த ஐட்டம் இடணும் இல்லை இத்தனைமே மசாலா இட்டு தினங்க மீன் ஃப்ரை எல்லாம் ஆக்க அதில் பின்ன எட்டி தவா ஃப்ரை இந்த பேனிங்கும் நாங்கள் மீன் ஐட்டம் ஆக்கிட்டு எடுக்க உடனே இதில் எட்டில சில்லி ஆக்கின்ட்டுள்ளேன் நீ மொள வச்சித்தங்க பருத்த பிச்செங்கும் நல்ல இக்கிறது எந்தும் படக்காவில்ல உடனே எட்டிட சில்லி ஆக்கும்போது ஒரு தெல்லு தேங்கெண்ணெய் பீத்திரேன் அதில் பின்ன ஒரு பெரிய சைஸரை நீர் எல்லோரும் ஸ்லைஸ்லைஸாக கட்டாக்கிட்டுறேன் ஜெண்டை செல்டத்திர கட் சோப்பிட்டு நல்லா பர்த்தோன்ட்டுள்ள ஒரு டொமேட்டோ ஸ்லைஸ்லைஸ் கட்டாக்கிட்டு ஃப்ரை ஆக்கிண்ட்டுல அதில் பின்ன நான் கூட க்ளீன் ஆக்கி பேச்சே இட்டி இது அதுக்கு நான் வெள்ளி சமச்சு ரெண்டு சமச்சத்து தர அர்ச்ச மொளவிட்டுள்ள மொளவிட்டது நல்லா மிக்ஸ் ஆக்கிண்ட்டுல நல்லா மிக்ஸ் ஆக்கிட்டு ஒரு பத்து நிமிஷ சைடில் வச்சிங்கோ இன்ஃபிலிங்க கூட ஃப்ரை ஆகிட்டு நீரில் அது அதுக்குட்டு நல்ல மிக்ஸ் ஆக்கிர நல்லா மிக்ஸ் ஆக்கொன்னு சின்னங்க நல்ல ட்ரை ரோஸ்ட் ஆகிறோட நல்லா மிக்ஸ் ஆக்கும் ನೆಕ್ಸ್ಟ್ ನೋಡ ನಾನು ಬಿಲ್ಲೆ ಚಮಚದ್ದು ಓರ್ ಚಮಚ ಸೋಯಾ ಸಾಸ್ ಬೀತಿರ ಸೋಯಾ ಸಾಸ್ ಬೀತಿದ್ದೆ ನಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿನ್ಸಿಲ್ಲ ಅದ್ಲಿಕ್ಕಿಂತ ಒಂದು ಹತ್ತಾರೆ ಕರ್ಶು ನಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿನ್ಸಿಲ್ಲ ನಲ್ಲ ಡ್ರೈ ಅವ್ರೊಡ್ದು ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಬಟ್ ಮಸಾಲ ನಲ್ಲ ಡ್ರೈ ಡ್ರೈ ಆಗೋ ಬಂದುಂಟುಂಡು ಹಿಂಗೇ ಡ್ರೈ ಆಯಿದೆ ನಾನು ನೋಡ ಪಾಡೆ ತಾಂಗೇನೆ ಬೀತಿತ್ತು ಹೊರತು ಈ ಇತ್ತರ ಡ್ರೈ ಆಯೇ ಪಾಡೆ ತವತ್ತಗೆ ಹೊಟ್ಟು ಬೀ ಬೀತಿತ್ತು ಪಾಡೆ ಡ್ರೈ ರೋಸ್ಟ್ ಹಾಕಿತ್ತು കായക്ക ഇതേ ഇട്ടിട്ട് ചില്ലി ഐറ്റിക്കരു ഒര്ക്കാണിങ്ങ ട്രൈ ആക്കോർ എങ്ങനെ നേട്ട ചെന്ന് ആക്കാമല്ലോ ഇന്നലെ ഉച്ചൽ പിന്നെ നങ്ങളോട് നല്ല ബെയിൽ ബന്ധു ഒരു ജണ്ട് ഗണ്ടര നേരം നല്ല ബെയിൽ ബന്ധി തുണിയെല്ലാം അഞ്ചഞ്ഞ് ആർത്തിട്ട് ഉണ്ടിങ് ചെന്നൈത്തെ തുണി വണങ്ങിക്കുന്നില്ല ഇൻ തലൻറ്റ് പോകുമ്പം ജണ്ടര ഗണ്ടായിരുന്നു അങ്ങനെ ഒത്തുച്ച

అంటే ఇది వర్ వీడియో వినిపిస్తాను లైక్ హాకు షేర్ ఆకు కమెంట్ ఆకు తిన్నా సబ్స్క్రైబ్ ఆకు మండంగా ఇంకా చాలా నెక్స్ట్ వీడియో నియమ్మ